ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் செவ்வாய் சனி சேர்க்கை பற்றிய ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு ரிலேட்டடான ஒரு கோயில் தான் நாம் இன்றைக்கி சஜஸ்ட் பண்ண போகிறோம். அந்த கோயிலை பற்றின டீட்டெயில் வீடியோவை இப்போ நம்ம இன்னும் இன்றைக்கி அதோடய விசேஷங்கள், பலன்கள், அதில் என்னென்ன செய்யணும், அந்த எல்லா டீட்டெயில்ஸும் இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது செவ்வாய் சனி சேர்க்கைக்கு ஒரு பெஸ்ட்டு பரிகாரமான ஒரு கோயில் வந்துட்டு பார்த்தோம்னா நமக்கு திருவாஞ்சியம், அதாவது கும்பகோணத்துலேருந்து நன்னிலம் ரூட்டில் அச்சுதமங்கலம் போகிற வழியில் இருக்கிற ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்ற ஒரு பிரசித்தமான ஒரு சிவன் கோயில் தான் பார்க்குறோம். அது வந்து அதோடைய விஷ விசேஷம் என்னென்னா, இங்கே வந்துட்டு இந்த கோயில் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடியே இங்கே இந்த நம்மளுடைய இந்த லிங்கம் வந்து பிரதிஷ்டையானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த லிங்கம் வந்து யார் பிரதிஷ்டை பண்ணா அப்படின்ற எந்த தகவலும் இல்லை. அதனால் இது வந்து இதை சுயம்பு லிங்கமாக கருது கருதப்படுகிறது. இந்த கோயிலில் என்னென்ன விசேஷம் அப்படின்னா, இது வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு காசிக்கு விட பல மடங்கு புனிதமான ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாகவும் பலம் பொருந்திய ஒரு கோயிலாகவும் இது பார்க்கப்படுகிறது. இங்கே வந்துட்டு பல விசேஷங்கள் இருக்குது. முதலாவது விசேஷம் என்னென்னா வந்து இப்போ சொன்னது போல் அம் சுவாமி வந்துட்டு கிழக்கு நோக்கிய சுவாமி, ப்ளஸ் வந்துட்டு இந்த லிங்கம் வந்து சுயம்புலிங்கமாக கருதப்படு படுகிறது என்று முன்னாடி சொன்னேன். அதோடு இல்லாமல் இது வந்து நமக்கு நாலு யுகங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதாவது கிருத்த யுகத்தில் வந்துட்டு இந்த லிங்கம் வந்து பொன்னிறமாகவும், திரேதா யுகத்தில் வந்து இந்த லிங்கம் வந்து வெள்ளி நிற வெள்ளியால் செய்யப்பட்ட லிங்கமாகவும், துவாபர யுகத்தில் வந்துட்டு தாமிரமயம், அதாவது காப்பரில் செய்யப்பட்ட லிங்கமாகவும், இப்பொழுது கலியுகத்தில் கலியுடைய பிரபாவத்தினால மண்மயமாகவும் தெரியப்படுகிறது என்று இந்த நம்மளுடைய தல வரலாறு சொல்லுது. அது ஒன்று. அது ரெண்டாவது வந்துட்டு அம்மன் வந்துட்டு மங்களாம்பிகை அப்படின்னு பேர். மங்களாம்பிகை வந்துட்டு இங்கே தவம் புரிந்து சிவபெருமானை அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் என்ன இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே மங்களாம்பிகை வந்து தெற்கு நோக்கிய தரிசனம், தெற்கு நோக்கி தரிசனம் கொடுத்துட்டு வராங்க. எந்த கோயில்லையும் நீங்கள் ஒன்று ஸ்டாண்டர்டாக ஒன்று வச்சுக்கோங்க. தெற்கு நோக்கி அம்மன் அந்த கோயிலில், கிழக்கு நோக்கிய சுவாமி சிவன். இந்த கோயில்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த சக்தி, அந்த பலம், அந்த உடைய வைப்ரேஷன், அந்த பவர் எல்லாமே வந்து பல மடங்கு இருக்கும் அப்படின்றது எப்போவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு இந்த இடம் இருக்கிறது வந்துட்டு முன்னாடி காலத்தில் வந்து கந்தாரண்யம் அப்படின்னு சொல்லப்பட்டது. கந்தம்னா சந்தனம்னு பேர், அரண்யம்னா காடு, அதாவது சந்தன மரங்களால் சூழப்பட்ட காடு அப்படின்று தல வரலாறு சொல்லுது. அதனால் இங்கே என்ன விசேஷம்னா, முதன்மையாக சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வந்து யூஸ்வலி மற்ற கோயில்கள், மற்ற சிவன் கோயில்களில் இருக்கிற மாதிரி பில்வ இலைகள் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து சந்தன மர இலைகளால் தான் அர்ச்சனை செய்யப்படுகிறது அம்பாளுக்கும் சுவாமிக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே தல விருட்சம் வந்துட்டு சந்தன மரம் தான். அதோட பிக்சரையும் நீங்கள் இதில் பா பா பார்க்கலாம். ஸோ சந்தன மர இலைகளால் தான் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை எல்லாமே செய்யப்படுது. அது அது ஒரு இது இரண்டாவது சிறப்பு. அப்புறம் மூணாவது வந்து என்னென்னா, இங்கே இந்த கோயிலில் வந்துட்டு குப்த கங்கை அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குப்த கங்கை வந்து கோயிலுக்குள்ளேயே இருக்குது. இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, முன்னொரு காலத்தில் வந்து கங்காதேவி வந்து சிவபெருமான் கிட்ட எல்லா மக்களும் வந்து என்கிட்ட என்னிடம் குளித்து வந்து அவங்களுடைய பாவத்தை போக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முறையிட முறையிடும்போது சுவாமி வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீ இந்த குப்த கங்கையில் நீ வந்து இரு. குப்தம்னா ரகசியம், கங்கைனா கங்காதேவி, அது தெரியும். ஸோ நீ வந்து இந்த குப்த கங்கையில் ரகசியமாக வாழ்ந்து உன்னுடைய அனைத்து பாவங்களையும் போக்கிக் கொள்வாய் அப்படின்னு தர வரலாறு சொல்லப்படுகிறது. அதனால் இப்போ இந்த குப்த கங்கையில் என்ன இப்போ விசேஷம்னா, அதாவது கங்கைக்கு மொத்தம் ஆயிரம் கலைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த ஆயிரம் கலைகளில் ஒரே ஒரு கலை மட்டும்தான் வந்து நார்த் இந்தியாவில் இருக்கிற கங்கா ரிவரில் ஒரே ஒரு கலையுடன் தான் கங்காதேவி வாழ்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கலைகளுடைய கலைகளோட இந்த குப்த கங்கையில் கங்காதேவி உரைகிறாள் அப்படின்னு தர வரலாறு சொல்லப்படுது. அப்போ பார்த்துக்கோங்க, இப்போ காசி விட இந்த தலம் வந்து எவ்வளோ மகிமை வாய்ந்தது, எவ்வளவு புனிதமானது அப்படின்ட்டு, எவ்வளவு பலம் புரிந்தது, எவ்வளோ வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம்.
இந்த கோயில்களில் மற்ற என்னென்ன சிறப்பு அப்படின்னா வந்துட்டு மற்ற எல்லா கோயில்கள்லேயும் வந்து சுவாமிக்கு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் நந்தி தான், நந்தி தேவர் தான் வாகனமாக வருவார். ஆனால் இங்கே வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு க்ஷேத்திரபாலகர் வந்து யம தர்மராஜா அப்படின்னு இருக்கார். அந்த யம தர்மராஜா தான் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வாகனமாக இருக்கார். அதோடைய பிக்சரும் கீழே நான் போட்டிருக்கேன், அதையும் அது அந்த இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு யமதர்மன், சூரியன், இந்திரன், ராகு கேது முதல முதலிய அனைத்து தேவர்களும் இங்கே வந்து வழிபட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விசேஷமான ஒரு தகவலும் இருக்குது. யூஸ்வலி எல்லோரும் வந்து அறுபது வயசு ஆனால் அந்த அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம் இதெல்லாம் வந்துட்டு திருக்கடையூர் அபிராமி, அதாவது அமிர்தகடேஸ்வரர் அப்படின்ற கோயிலில் தான் போயிட்டு யூஸ்வலி பண்ணுவாங்க. அதே ஹோமம், அதே விதமான ஹோமங்கள், பூஜைகள் எல்லாம் இங்கேயும் பண்ணுறாங்க. இங்கே என்ன இங்கே பண்ணுறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் திருக்கடையூரில் பண்ணுறது வந்துட்டு பண்ண அந்த ஹோமங்கள், யாகங்கள், சஷ்டி பூர்த்தியெல்லாம் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய உடல் பலப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஸ்ரீவாஞ்சியமில் அந்த அறுபதாம் கல்யாணம் அப்படின்ற ஹோமங்கள், பூஜைகள் எல்லாமே பண்ணிக்கிட்ட பண்ணிக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, சுவாமியுடைய அருள்னால் அந்த இருவருக்கும், அந்த தம்பதியருக்கு இரண்டு பேருக்குமே அவர்களுடைய உயிர் காக்கப்படுகிறது. அந்த உயிருக்கு, அவர்களுடைய உயிருக்கு இன்னும் ஆயுஷ் ஆயுள் பலம் வந்து கூடுகிறது அப்படின்று இந்த க்ஷேத்திரத்துடைய விசேஷமாக சொல்லப்படுது. ஏன்னா யம தர்மராஜாவே இங்கே வந்து க்ஷேத்திர பாலகராக வாகனமாக இருக்கிறதுனால அப்படி அவர் வந்து ஆயுளை கூட்டுவதாகவும் அவருடைய உயிருக்கு இன்னும் பலம் அதிகரிக்கப்படுவ படும் என்று அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய திலதர்ப்பணம், திதி இவைகளுக்கும் இங்கே வந்து நல்ல விசேஷமாக கொடுக்குறாங்க. என்னென்னா இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு இந்த மாதிரி விசேஷமான பித்ரு தர்ப்பண காலங்கள் வரும்போது இங்கே வந்து நிறைய பேர் அந்த குளத்தாங்கரையில் அமர்ந்துட்டு எல்லா திதி தர்ப்பணம் கொடுக்கறதும் இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதுவும் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த பக்கம் வரும்போது நீங்கள் டெஃபினெட்லி அதை ட்ரை பண்ணி அதனுடைய பலன்களை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பெறணும். அது மட்டுமே இல்லாமல் அடுத்த இது அடுத்த விசேஷம் வந்துட்டு இங்கே இந்த கால சர்ப்பதோஷம் அப்படின்ற கிரக நிலைகளுக்கு இங்கே வந்து அந்த செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கே இந்த ராகு காலத்தில் அந்த காலசர்ப்ப தோஷ நிவர்த்திக்கான பூஜையும் இங்கே செய்கிறாங்க. நான் அந்த ஃபோன் நம்பர், அதோட டீட்டெயில்ஸ், அந்த அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் நான் போடுறேன், போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வீ டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். That is அந்த பூஜைக்கான கட்டணம்லாம் செலுத்தி இந்த பித்ரு இந்த காலசர்ப்ப தோஷ நிவாரண பூஜை சாந்தி எல்லாமே பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இன்னொரு மற்றொரு விசேஷம் இது வரும், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். அதாவது இந்த கோயிலில் வந்து யம தர்மராஜா க்ஷேத்திர பாலகராக இருக்கிறத இருக்கிற காரணத்தின காரணத்தினால இங்கே வந்து ஆப்போசிட்லேயே இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாடில் அதாவது இங்கே என்ன அந்த சுடுகாடு அந்த விசேஷம் என்னென்னா, யூஸ்வலி கோயிலை சுற்றி நான்கு மாட வீதிகள் இருக்கும். அந்த நான்கு மாட வீதிகளில் யாராவது இறந்துட்டாங்கன்னா உடனே அந்த கோயிலை மூடிடுவாங்க. இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம்னா, யம தர்மராஜாவே இங்கே இருக்கிறதுனால யார் இறந்தாலும் அந்த கோயிலுக்கு எதிர்க்க இருக்கிற மயானத்தில் தான் எரிக்கிறாங்க. எரிக்கிறப்பவும் இந்த கோயிலுக்கு எந்த விதமான தீட்டும் வருவதில்லை. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து எப்போவுமே மூடுறதே இல்லை அப்படின்னு ஒரு சிறப்பும் இருக்குது. எப்பொழுதும் போலவே சுவாமிக்கு எல்லா பூஜைகளும் ஆறு கால பூஜைகளும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடக்குது. அது ஒரு விசேஷம். அதுவும் இல்லாமல் யம தர்மராஜா இங்கே அந்த வாகனமாகவும் க்ஷேத்திர பாலகராகவும் இருக்கிறதுனால கலியுடைய பிரபாவம், அதாவது நமக்கு இப்போ கலியுகத்தில் நம்ம இருக்கோம். நமக்கு இந்த ஏக்க நம்ம லைஃப்பில் நம்மளுடைய சொசைட்டியில் இருக்கிற எக்கச்சக்கமான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இந்த கலியுடைய பிரபாவம் அது முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. ஆனால் இங்கே இந்த ஊரில் பார்த்திங்கன்னா அந்த கலியுடைய பிரபாவம் அப்படின்றது அறவே இருக்காது. ஸோ அதெல்லாம் நீங்கள் சுற்றுமுட்டு அந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு கடைகளோ பஜாரோ ஒரு அதாவது ஒரு சிட்டியில் இருக்கிற ஒரு எந்த ஒரு ஒரு படபடப்பு ஆடம்பரம் எதுவுமே இந்த கோயிலை சுற்றியும் இந்த கிராமத்தில் இருக்காது. அதனால் வந்து உங்களுக்கு அந்த அமைதி, அந்த ஒரு தூய்மை, அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே இங்கே காப்பாற்றப்படுகிறது. இதே வந்துட்டு இது இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே வந்து சுவாமிகிட்ட சேவித்து அவருடைய அருளை பெற்று போயிருக்கிறார்கள். அதனுடைய அந்த அதுவும் அந்த தல வரலாறில் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் கடைசியாக இந்த கோயிலுக்கு வந்த செவ்வாய் சனி சேர்க்கையினால், அதாவது சேர்க்கை, பார்வை மற்றும் நட்சத்திர பரிவர்த்தனை, ஸோ இந்த இதனால் நமக்கு வந்து இந்த சேர்க்கையினால் நிறைய பேருக்கு நமக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், அப்புறம் உத்தியோகத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமை, தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமை, மேன்மை இல்லாமை, இந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு நம்ம சந்திச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் அந்த ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தலமாக இது விளங்குகிறது. அதனால் யாருக்கெல்லாம் இந்த பாதிப்புகள் இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த பரிகார தலத்துக்கு வந்து நீங்கள் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கோரிக்கைகளை வச்சு pariharam செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான தடங்கல்களும் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றது கண்கூடாக எனக்கு நானே கண்ட உண்மை. இந்த வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படின்னா எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது. நான் இப்போ நான் இப்போது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா வந்துட்டு நம்ம காலையில் அந்த முதல் கால பூஜைன்னு சொல்லுவோம். அந்த முதல் கால பூஜை ஒரு நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே நடக்கும். அப்போது அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். தென் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு அஞ்சுக்குள்ளே நடக்கிற ஃபஸ்ட்டு முதல் கால பூஜையை அட்டன் பண்ணிவிட்டு முடிஞ்சவங்க அந்த பூஜைக்கு உண்டான பசும்பால், தயிர், இளநீர் இதை கூட கொண்டு கொண்டு வந்து கொடுக்கலாம். அது ரொம்ப விசேஷமான விசேஷமான பலனை தரும். இந்த பூஜையை பார்த்துட்டு அங்கேயே குப்த கங்கைன்னு இருக்கிற குளத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில், அப்படி இல்லைன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக அந்த குளத்தில் மூணு முறை தலை குளிக்கணும். அதாவது மூணு முறை முங்கி எழணும். மூன்று முறை முங்கி எழுந்து எழுந்திரிச்சு அப்புறம் எல்லாமே ம மற்ற காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் போயிட்டு ஃபஸ்ட்டு அர்ச்சனை செஞ்சிடணும். அந்த அர்ச்சனை செட்டு எல்லாமே அவங்களே கடையிலேயே அந்த கடை ஃப்ரண்ட்லேயே கடைக்காரங்க விற்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அர்ச்சனை செட்டு அந்த அர்ச்சனை செஞ்சு உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. அப்புறம் மூணாவதாக யம தர்மராஜாவுக்கு அர்ச்சனை செய்யணும். ஆனால் அங்கே செய்கிற அங்கே அங்கே செய்யக்கூடிய அவருக்கு செய்யக்கூடிய அர்ச்சனை மட்டும் நமக்கு திருப்பி தரமாட்டாங்க.
ஏன்னா இது அது வந்து யம தர்மராஜாவுக்கு செய்யக்கூடிய பூஜை அர்ச்சனைன்றதுனால நமக்கு திருப்பி தர்றதில்லை. அது வந்து அப்படியே கோயில்லையே அது அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மூணு சந்நிதிகள் மூணு மூணு தெய்வங்களுக்குமே அர்ச்சனை செஞ்சுட்டு அப்புறம் ஒம்பது பத்து விளக்கு எடுத்துக்கணும். பத்து விளக்கு வாங்கிட்டு ஃபஸ்ட்டு விளக்கு வந்துட்டு நீங்கள் அந்த குளத்தங்கரையில் இருக்கிற விநாயகருக்கு நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றிடணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மூணு மூணு விளக்காக அம்பாளுக்கும் சிவனுக்கும் யம தர்மராஜாவுக்கும் மூணு மூணு விளக்கை ஏற்றிட்டு பக்தியுடன் சரணாகதி தத்துவத்துடன் சரணாகதி மனப்பான்மையுடன் நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைக்கணும் அப்பா அப்படின்ட்டு நீங்கள் வேண்டுகோள் வை வைத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரு பத்து பேருக்கு இப்போ காலையில் போனீங்கனாலும் சரி மதியம் போனீங்கனாலும் சரி, ஏன்னா மதியம் பன்னெண்டு பன்னெண்டரைக்கு கோயில் மூடிடுவாங்க. ப்ரிஃபரபிளி காலையிலே போயிடுங்க. காலையில் போயிட்டு இந்த அர்ச்சனை எல்லாமே மூணு தெய்வத்துக்கும் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணணும். அங்கேயே இருப்பாங்க அந்த கடைக்காரங்க, அப்புறம் அங்கே வந்து பிச்சைக்காரங்கள் எல்லாருமே அங்கேயே இருப்பாங்க. அங்கேயே இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு உங்களால் முடிந்தது நீங்கள் பொங்கலோ இல்லை இட்லியோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அங்கேயே அன்னதானம் பண்ணிவிட்டு மனமாற ஒவ்வொருவருத்துக்கும் கொடுக்கும்போது அன்னதானத்துடன் சேர்த்து ஒரு தண்ணி பாட்டில் ஒரு தண்ணி பாட்டிலும் சேர்த்து கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் வந்த நீங்கள் இது செஞ்சுட்டு மனமாற செஞ்சுட்டு வந்த அப்புறமா உங்களுடைய கூடிய விரைவில் உங்களுக்கு நீங்கள் கோரிக்கை வைத்த அனைத்து வேண்டுதல்களும் உங்களுக்கு, அதாவது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அது உங்களால் முடி உங்களால் முடிஞ்ச கோரிக்கை உங்களால் முடிஞ்சது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த கோரிக்கைக்கான எஃபர்ட்ஸு நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கணும். ஸோ அந்த அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு, இன்னும் டென் பர்சன்ட் முடியலை, ஒர்க் வந்து எனக்கு ரிசல்ட் வரல, எனக்கு வந்து அந்த கோ அந்த கோரிக்கை வந்து நிறைவேற மாட்டேங்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் நீங்கள் ஆல்ரெடி எஃபர்ட் போட்டிருக்கணும் அந்த விஷயத்துக்காக. அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அந்த உங்கள் கோரிக்கை எது வேணாலும் இருக்கலாம். தொழில் மேன்மை, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் அபிவிருத்தி, ஒரு நல்ல வேலை கிடைப்பது, எது வேணாலும் இருக்கலாம். அதாவது நம்மளுடைய நான் நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். ஸோ இதுக்கு கண்டிப்பாக இந்த இறைவன், இந்த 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 திருத்தலம், இந்த இறைவனும் இந்த இறைவியும் நமக்கு நிச்சயமாக அருள் புரிகிறார்கள். என்னுடைய லைஃப்பில் எத்தனையோ விஷயம் ஆயிருக்கு. நான் அதை பேஸ் பண்ணி தான், எனக்கு நடந்ததை பேஸ் பண்ணி தான் நான் இந்த வீடியோவை நான் போடுறேன்.
நீங்களும் இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவன் சிவனுடைய அம்பாளையும் மனமாற சரணாகதி அடைந்து வணங்கிட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பெற்று அனைவரும் நலமோடு வாழும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்ய செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.